ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நாளை சங்கடஹர சதுர்த்தி. முழுமுதற் கடவுளாகவும் பூத கணங்களுக்கெல்லாம் தலைவனாகவும் இருப்பவரே, பக்தர்களை துன்பத்திலிருந்து காத்து இன்பம் தருபவரே, பக்தர்களோடு எப்போதும் நிலைத்திருப்பவரே, பக்தர்கள் தொடங்கும் எந்த ஒரு செயலையும் வெற்றி கொள்ளச் செய்பவரே, பக்தர்களை சுற்றியுள்ள எதிர்மறையானவற்றை விலக்கி நன்மைகளைத் தரும் நேர்மறை ஆற்றலை பெருகச் செய்பவரே, உங்களை நமஸ்கரிக்கிறேன் என்று ஸ்ரீ மகா கணபதியின் சன்னதியிலே அமர்ந்து கொண்டு கீழ்கண்ட ஸ்லோகத்தை 108 முறை சங்கடகர் சதுர்த்தி நாளில் ஜபித்து வர எல்லா நன்மைகளும் ஏற்படும். வாருங்கள், அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். हेरम्ब मद मोदित मम सर्व सङ्कष्टं निवारय निवारय हुं पट् स्वाहा। हेरम्ब मद मोदित मम सर्व सङ्कष्टं निवारय निवारय हुं पट् स्वाहा। हेरम्ब मद मोदित मम सर्व सङ्कष्टं निवारय निवारय हुं पट् स्वाहा என்று பிரார்த்தனை செய்து முடிந்தால் 21 மோதகத்தை நிவேதனம் செய்து குழந்தைகளுக்கு கொடுக்க அனைத்து இன்னல்களும் விலகும் என்கிறது கணபதி புராணம்.